வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங், சேலரி பதினஞ்சாயிரம் ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை விற்று எங்களுக்கு அதிக பணம் நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவையாகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Ashwin dot blogspot dot com type செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கீழே சொத்தின் ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். இதுதாங்க நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க, பார்த்தீங்களா? அருமையாக இருக்குது. இது இதுதான் road width of the property. Surrounding surrounding எப்படி இருக்குங்கிறத நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது, லிஃப்ட் இருக்குங்க. இந்த இருக்குது பாருங்கள், கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. அடுக்கு மாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அம்பத்தூர் சென்னைங்க. சூப்பர் பில்டப் ஏரியா, அறுநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டு, யூடிஎஸ் முந்நூற்றி ஏழு சதுரடி, தரைத்தளம் ப்ளஸ் ரெண்டு தளங்கள் இருக்குங்க. மொ ஏழு வருட கட்டடங்க. இது கட்டி முடிச்சு ஏழு வருஷம் ஆச்சு. மொத்தம் பன்னெண்டு பிளாட் இருக்குது. மேற்கு பார்த்த வாசலுங்க. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. ஏல விலை இருபத்தாறு லட்சங்க. அடுக்கு மாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அம்பத்தூர் சென்னை. சூப்பர் பில்டப் ஏரியா வந்து அறுநூற்றி பத்து சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி ஏழு சதுரடி, தரைத்தளம் ப்ளஸ் ரெண்டு தளம் இருக்குது. ஏழு வருட கட்டிடம், மொத்தம் பன்னெண்டு பிளாட்டுகள். மேற்கு பார்த்த வாசல், கார் பார்க்கிங் வசதி உள்ளது. ஏல விலை இருபத்தாறு லட்சம். ஏலம் இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்குங்க. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். உடனே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் போட்டால் தான் நான் எப்போல்லாம் புது வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் வந்து கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து இது பண்ணு, லைக் பண்ணுங்கள். வாங்கின ஏலம், தங்க நகையில் ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக உங்களுக்கு வங்கி சம்மந்தமான எந்த டவுட் இருந்தாலும் உங்களுக்கு இலவச ஆலோசனை வழங்குகிறேன். அதனால அந்த நேரத்தில் நம்ம சேனலை தேடி அலைய வேண்டாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா புதிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். நல்லா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.